சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் துணையின் மிக முக்கியமான காரியம் ஒன்று இன்று நடந்துள்ளது. அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆடிய ஆட்டம் எல்லாம் முழுமையாக அடங்கிவிட்டது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை ஆட்டம், எத்தனை ஆட்டம் போட்டிருப்பார் உன் துணை. எதிரே நிற்பது மனிதர் என்று பார்க்காமல், வயது கூட மரியாதையை கொடுக்காமல் பேசிய வார்த்தைகள் எத்தனை எத்தனை. மனிதாபிமானம் கூட பார்க்காமல் பண்ணிய தவறுகள் எத்தனை எத்தனை. ஆடாத ஆட்டம் இல்லை, ஆடிய ஆட்டம் அத்தனையும் அடங்கி போய் கொண்டு கூனி குறுகி போய் நின்று கொண்டிருக்கிறார் உன் துணை. இந்த நிலையை பார்க்கத்தானே உன்னை சுற்றி இருப்பவர்களும் ஆர்வமாக இருக்கிறார்கள். ஏனென்றால் நல்லவன் என்ற பெயரை அழித்து கொண்டு இத்தனை பேரின் வயிற்றெரிச்சலையும் கொட்டிக்கொண்டு பெயரை கெடுத்து கொண்டு வாழ்வையும் கெடுத்து கொண்டு உன் வாழ்வே வேண்டாம் என்று உன்னை விட்டு ஒதுங்கி சென்ற உன் துணைக்கு நடந்த ஒரு காரியத்தை இன்று நான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும். எப்பொழுதும் தன் நிலை மறந்து ஆடக்கூடாது. மனிதாபிமானம் என்பது சிறிதளவேனும் இருக்க வேண்டும். அது இல்லாமல் போய்விட்டால் வாழ்க்கை நாசமாக்கிவிடும். வயதிற்காகவாது ஒருவருக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். மனிதனாக பார்க்க வேண்டும். உறவுகள் என்ற பெயரை பிறகுதான் யோசிக்க வேண்டும். யாருக்கு எப்படி மரியாதையை கொடுக்க வேண்டுமோ அதை தவறவிடாமல் கொடுக்க வேண்டும். ஒருவரது உள்ளத்தை காயப்படுத்தாமல் எந்த பிரச்சனை வந்தாலும் ஒருவரை சந்தோஷப்படுத்த எத்தனை வழிகள் இருக்கிறதோ அதை பின்பற்றாமலே பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கி நிற்கலாம். அதை விட்டுவிட்டு வாய்க்கு வந்த வார்த்தைகளை பேசி மனதை காயப்படுத்தி அவர்களின் வயிற்றெரிச்சலை வாங்கி கொட்டி கொண்டு இந்த நிலையில் இப்பொழுது தள்ளப்பட்டிருக்கிறார். உன் வாழ்க்கை வேண்டாம் என்று யாரை நம்பி யார் இருக்கிறார் என்ற தைரியத்தில் சென்றாரோ இன்று அவர்கள் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிவிட்டார்கள் தெரியுமா? எப்படி விழுந்தார்கள் என்று நான் பார்த்து கொண்டிருந்தேன். உள்ளம் உடைந்து போய்விட்டது. மனதில் ஆயிரம் அம்புகள் குத்திய வலியால் துடித்தார். இப்படித்தானே அன்று அவர் பேசிய போது எதிரே இருக்கும் மனிதர்கள் வலியால் துடித்திருப்பார்கள். இப்பொழுது புரிகிறது அல்லவா மனதில் வலிகள் என்றால் என்ன என்பது. கழுத்தை பிடித்து தள்ளவும் அவமானத்தால் கூனி குறுகி போய் நின்றார் உன் துணை. இந்த நிலை தானாக வரவில்லை, அவர் வரவழைத்து கொண்டது. அவர் அவர் வாழ்க்கையை அவர் அவர் மனதின்படிதான் அமையும் என்பதற்கு உன் துணை உதாரணமாக முடிந்து விட்டார்.
பாவம் என்பது எத்தனை வருடமானாலும் விடாமல் துரத்தும் என்பதை உன் துணை புரிந்து கொண்டார். நிமிர்ந்து கூட பார்க்க கூச்சப்பட்டு தலைகுனிந்து நிற்கும் உன் துணையை பார்க்கும் பொழுது பரிதாபமாக இருந்தாலும் இது உனக்கு வேண்டும் என்ற எண்ணம் எனக்கே வருகிறது. அப்படிப்பட்ட மனநிலைக்கு எல்லோரையும் தள்ளிவிட்டார் அல்லவா உன் துணை. திக்கு திசை தெரியாமல் தவித்திருக்கும் உன் துணையை பார்த்து வருத்தம் கொள்ளாதே. உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்து கொண்டிருக்கிறான் என்று நினைத்துக்கொள். மனம் திருந்தி உன்னை தேடி வருவார் உன் துணை. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.